ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து மழை வர மாதிரி வானம் திடுதிடு திடுதிடு திடுதிடுன்னு இடிச்சுக்கிட்டே இடி இடிச்சுக்கிட்டே இருக்குங்க. எங்கள் சித்தி வந்து பார்த்திங்கன்னா விறகு கொண்டு வந்து, நானும் எங்கள் சித்தி விறகு போயிட்டு வந்து விறகு போட்டிருந்தோம். அந்த விறகு வந்து சேஃப்டி பண்ணி வைக்கிறதுக்காக எடுத்து உடச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சித்தி விறகு உடைக்கிறத பாருங்கள் எப்படின்னு. வீட்டுக்குள்ளே கேஸ் வாங்கி வச்சுருக்குறீங்களே, அதை தானே உங்களை எரிக்க சொன்னாங்க. இது என்னத்துக்கு விறகு வெட்டுறீங்க?
கேஸ்லேயே அரிச்சிக்கிட்டு இருந்தால் அப்புறம் இதெல்லாம் ஆறு வாக்குறது. கறி குழம்பு வைக்கலாம், தனியாக வைக்கலாம் பிள்ளைகளுக்கு.
ஆ,
இதுக்கெல்லாம் அப்புறம் விறகு வேணுமே. கறி கேஸ்லேயே வச்சுட்டு இருந்தால் எத்தனை நாளைக்கு இருக்குது கேஸு? 30 நாளைக்கு வர மாட்டேங்குது.
30 நாளைக்கு கூட வாரது இல்லையா?
30 நாள் தான் எங்கள் வீட்டுக்கெல்லாம்.
ஆ
பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறது தனியாக வைக்கிறதுக்கு கறி குழம்பு பிரியாணி ஓட்ட விறகு, அதுக்கெல்லாம் வெட்டி மழை வர்றதுக்கு கட்டி வச்சுட்டோம்னா நம்ம வாட்டில் எடுத்து எரிச்சுக்கலாமல்ல.
ஆ ஆ ஆஹா.
ம்,
சிலிண்டர் பாருங்க எப்படியெல்லாம் மிச்சம் பண்ணுறாங்கன்னு சொல்லி மருமகளுக்கு மிச்சம் பண்ணி கொடுக்குறாங்க சிலிண்டரை.
ஆமாம் சரி. ஆமாம், பேத்திக்கு மிச்சமான 10 பவுன் போடுறது பேத்திக்கு.
ஆ, பேத்திக்கு. ஆ, ஒரு எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம்
ம், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு பவுன் போடுறேன்.
ஒரு பவுன் தானே இருக்கு. அப்பு சொந்த பேத்திக்கு 10 பவுனு, டூப்ளிகேட் பேத்திக்கு ஒரு பவுன் தானா?
அதெல்லாம் சொந்த பேத்தி, டூப்ளிகேட் என்னது இல்லை.
ஆ, பாருங்க எப்படி சொல்கிறாங்கன்னு.
அவங்க உங்கள் உள்ளே நல்லா பார்த்ததுன்னா அதுக்கும் போட்டால் போகுதுவா.
ஆஹா, சரி சரி.
ஆ,
பாருங்க, எங்கள் கிராமத்துலலாம் இப்படி தான் மழை வந்தால் போதும், எல்லோரும் இப்படி உட்காந்து விறகு வெட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
விறகு வெட்டி வைக்காமல் மழை வந்துருச்சுன்னா எப்படி தண்ணி 4 குண்டா பள்ளிக்கூடம் 2 பிள்ளை போகிற பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் விறகு வெட்டி தண்ணியாகி வைக்கிறதுக்கு கட்டி வச்சுட்டா நம்ம வீட்டில் கொண்டு அடுப்பு கட்டை போட்டுட்டா எடுத்து எடுத்து எரிச்சுக்கலாமல்ல.
ம்
அந்நேரம் தொலா விட்டு கிடக்கணும்.
ம்.
அதுக்குதான்.
பாருங்க, விறகு வெட்டி எப்படி அடுக்குறாங்க பாருங்க. இதை அப்படியே கொண்டாய் அடுப்பு கட்டை போட்டு வச்சுட்டா எடுத்து எடுத்து அடுப்பில் வச்சு சோறாக்கி தண்ணி காய வச்சு குழம்பு வைக்கிறதோட சரி.
ஆமாம். ம், சோறாக்க மாட்டோம், தண்ணியாகி வைப்போம்.
ஆ
கறி குழம்பு வச்சுக்கலாம். பிரியாணி ஓட்டோம்னா அதுக்கு விறகு தானே வேணும் பிரியாணிக்கு.
ஆ.
அதுக்கு தான் விறகு வச்சு அடுக்கிக்கிட்டு.